Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் 5 நாள் 5 வகை சாப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் போகிறவங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஈஸியாக செய்யக்கூடிய 5 வகை வெரைட்டி தான் வந்து பார்க்க போகிறோம். 5 நாளைக்கு 5 வகை சாதம் போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரிசியோட அளவுன்னு பார்த்தோம்னா ஒரு கப் அளவுக்கு, அதாவது 100 கிராம் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் கூட அளந்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பீட்ரூட் புலாவ் பார்த்துடலாம். பீட்ரூட் புலாவுக்கு ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் காஞ்சு வந்ததும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியை 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சு வரட்டும். இது கூட பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, கல்பாசி இதிலெல்லாம் ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கிறேன். நல்லா காஞ்சு வரட்டும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் ஆக வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆக வரைக்கும் வதக்கி கொடுத்துட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இந்த பீட்ரூட் புலாவ் இனிப்பாக செய்கிறனால ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு சுருளை வதக்கி கொடுத்துட்டு ஒரு பீட்ரூட்டை துருவி வச்சுருக்கேன். நல்லா ஃபைனாக துருவி வச்சுட்டு அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சுருளை வதக்கி கொடுக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். 2 நிமிஷம் ஆகும் ஓரளவுக்கு வெந்து வர்றதுக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி கொடுக்கணும் பீட்ரூட்டை. அப்போ தான் நல்லாயிருக்கும். இதிலே பாதி அளவுக்கு வெந்து வந்துடணும். ஒரு மூடி தேங்காயில் முதல் பால் ரெண்டாவது பால் ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்க்குறனால பீட்ரூட்டு தேங்காய் பால் ரெண்டும் சேர்க்குறனால நல்லா சாதம் இனிப்பாக இருக்கும். 2 டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்க்கல, இதுவே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நீங்கள் பத்தலைன்னா மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசியை 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கோங்க. சாதம் இனிப்பாக செஞ்சுருக்கேன். நீங்கள் காரம் வேணும் அப்படின்னா இன்னும் 2 மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்தால் சரியாக இருக்கும். அவ்வளோதான். 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து தயார் பண்ணிடலாம். பேச்சுலர், பிகினர் எல்லாத்துக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாதமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். குக்கரை மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு நேச்சுரலாக கூலானதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து மூடியை ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக வெந்து வந்திருக்கும். சாதம் உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். ஆவி பறக்க தயாராகிடுச்சு பாருங்கள். இது பீட்ரூட்டில் தான் செஞ்சோம் அப்படிங்கிறது யாருக்குமே வந்து தெரியாது. நீங்களும் வந்து இது போல் வந்து செஞ்சு கொடுத்துட்டு பாருங்கள். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கூட மசாலா எக் வச்சு வச்சுருக்கேன். நல்லா காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக தக்காளி சாதம், இன்ஸ்டன்ட் தக்காளி சாதம் பார்த்துடலாம்.
சாதம் வடித்து வச்சிட்டா உடனடியாக சாப்பிட்றதுக்கு இது வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுங்கிறத பார்த்தரலாம். ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். எண்ணெய் காஞ்சி வந்ததும் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் 10 பல் பூண்டை தோல் உரிச்சிட்டு நல்லா மசியை வந்து தட்டி வச்சுக்கிறேன். அந்த தட்டி வச்ச பூண்டை இதில் சேர்த்துக்கிறேன். இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடக்கூடாது, தட்டி சேர்த்தாதான் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பாதி அளவுக்கு பூண்டு வெந்ததும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். பூண்டு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் இந்த தக்காளி சாதத்துக்கு. அங்கங்கே சின்ன சின்னதாக இருக்கிறனால நல்லா கடிப்படுறப்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். 3 தக்காளியை சாப்பரில் போட்டு நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சாப்பர் இல்லாட்டி நீங்கள் நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து தோல் அங்கங்கே வந்து டிஸ்டர்ப்டாக இருக்காது சாப்பிடும்போது. இது கூட வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பாதி அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவைன்னா சாதம் சேர்த்ததுக்கப்புறமா வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இது இல்லாட்டி நீங்கள் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுக்கணும். மசியை வெந்து வர வரைக்கும் நல்லா கிளறி கொடுத்துட்டு சிம்லேயே வச்சோம் அப்படின்னா 30 செகண்ட்ஸ்க்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துடும். எப்படி நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வேக வச்சு ஆற வச்சுருக்க சாதத்தை இதில் வந்து சேர்த்துக்கலாம். கம்ப்ளீட்டாக சிம்லேயே தான் இருக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசியை நான் வேக வச்சு சாதத்தை வடித்து வச்சுருக்கேன். நீங்கள் குக்கரில் கூட வேக வச்சு வச்சுக்கோங்க. சாதம் உதிரி உதிரியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு தேவைன்னா மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், தக்காளி சாதம் ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தேவைன்னா நீங்கள் மல்லி இலை போட்டுக்கோங்க. ஈஸியாக தயாராகிடும். இது கூட கத்திரிக்காய் வறுவல் வச்சு சர்வ் பண்ணிட்டேன் லஞ்சுக்கு. அடுத்ததாக மசாலா லெமன் ரைஸ் பார்த்துடலாம். நார்மலாக லெமன் ரைஸ் மாதிரி இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 3 மீடியம் சைஸ் எலுமிச்சம்பழத்தை எடுத்து சாறு எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன், விதையெல்லாம் இல்லாமல். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 எலுமிச்சம்பழம் சரியாக இருக்கும். அடுத்ததாக மசாலாவுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இது கூட 4 பல் பூண்டு, 4 வெங்காயம், சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இதையெல்லாம் கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சு வந்ததும் கடுகு போட்டு தாளித்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, 4 முந்திரி பருப்பு எல்லாம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வந்து சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்காக மட்டும்தான். சாதத்தில் அங்கங்கே கடிப்படுறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாதி அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன் சின்ன சின்னதான்னு. இது மீடியமான காரமாக இருக்கும். நீங்கள் காரம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா வரமிளகாயும் சேர்த்து போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கிறேன். ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன், சரியாக இருக்கும். இந்த மசாலாவை எண்ணெயிலேயே வதக்கி கொடுக்கணும். இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுக்கணும்.
கைவிடாமல் கிளறிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்க்காம வந்து தூள் உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து கரைஞ்சி வரும். இந்த ஸ்டேஜில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து லெமன் சாறு சேர்த்துக்கிறேன். லெமன் சாறு சேர்த்ததும் ரொம்ப நேரம் வந்து கொதிக்க விட்டுறக்கூடாது. லைட்டாக வந்து ஒரு தடவை கிளறிட்டு ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியை 1/4 மணி நேரம் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டு அது சாதத்தை வடித்து வச்சுருக்கேன். வடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஆற விட்டு சேர்த்தோம் அப்படின்னா சாதம் நல்லாயிருக்கும். கம்ப்ளீட்டாக சிம்மில் தான் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இது எப்பவும் போல் லெமன் சாதம் சாப்பிட்ற மாதிரியே இருக்காது, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கொடுத்துட்டு தேவையான மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல் எதுனாலும் வந்து சேர்த்து சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா லெமன் ரைஸு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், டக்குன்னு செய்கிற மாதிரியும் இருக்கும். நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க இல்லை ஸ்கூல் போகிறவங்களா இருந்தால் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை பேக் பண்ணிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு எப்படி பேக் பண்ணுறதுன்றதை சொல்கிறேன். சாதம் எப்போவுமே லஞ்ச் பாக்ஸ்க்கு ஆறுனதுக்கப்புறமா பேக் பண்ணி கொடுத்து விடுங்க. இல்லாட்டி சாதம் நீர் கோர்த்துட்டு அந்த சாதம் வந்து கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது கூட வந்து நான் உருளைக்கிழங்கு வறுவல் வச்சுருக்கேன். சாதம் வறுவல்னு எல்லாமே ஆற வச்சு தான் போட்டு கொடுப்பேன். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு மாறாமல் இருக்கும். நீங்கள் ஹாட் பாக்ஸில் போடுறீங்கன்னா மட்டும் கொஞ்சம் சூடாக வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக புதினா மல்லி சாதம் பார்த்தரலாம். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாகவும் வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, கிராம்பு, மராட்டி மொக்கு, நட்சத்திர சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். 5 பல் பூண்டு, 5 பல் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதையும் சேர்த்துட்டு கொர கொரப்பாக வந்து நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மிக்சியை அப்படியே பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சிட்டு தேவைன்னா மட்டும் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறையா வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த சாப்பாடு குக்கரில் செய்ய போகிறோம். ஒரு குக்கரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் காஞ்சு வந்ததும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நெய் ஆப்ஷனல் தான். நெய் வேணாட்டி கூட நீங்கள் எண்ணெய் மட்டும் சேர்த்து வந்து சாப்பாடு ப்ரிப்பேர் பண்ணலாம். இது காஞ்சு வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வந்து சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வந்ததும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை நான் இதில் சேர்த்துக்கிறேன். பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துட்டு தண்ணி எதுவும் வந்து சேர்த்துற வேண்டாம். பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துட்டு இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுக்கணும். தண்ணி வத்துற அளவுக்கு வதக்கி கொடுத்துட்டு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் வந்து தண்ணி சரியாக இருக்கும். சேர்த்துட்டு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பாட்டு அரிசியை கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை தண்ணி இல்லாமல் வந்து இதை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது கூட அரை மூடி எலுமிச்சம்பழம் வந்து சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு மசாலா அரைக்கும் போதே சேர்த்துட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் ரெண்டுமே வந்து செக் பண்ணிவிட்டு நல்லா கொதித்து வந்ததும் மூடி போட்டு மூடி 3 விசில் விட்டு எடுத்தால் புதினா கொத்தமல்லி சாதம் தயாராகிடும். 3 விசில் விட்டுட்டு நேச்சுரலாக கூலானதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு எந்த காய்கறி வறுவல்னாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளமும் வந்து சேர்த்து சாப்பிட்லாம். அடுத்ததாக வந்து காளான் ரைஸு. இது காளான் ரைஸ் வந்து குக்கரில் செய்யாமல் நம்ம வந்து சாதமாக வடித்து வந்து சேர்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் காஞ்சு வந்ததும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நல்லா காஞ்சு வரட்டும். இது காஞ்சு வந்ததும் சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். பட்டை கிராம்பு இதையெல்லாம் வந்து ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக ஆக வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். இப்போது வெஜிடேபிள் சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு கேரட்டை தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கும் கேரட்டும் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாக்ஸ் அளவுக்கு காளானை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சாதத்துக்கு பொடி பொடியாக கட் பண்ணால் நல்லாயிருக்கும். காளானை சீக்கிரமாகவும் வெந்து வந்துடும். இது கூட வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். வெஜிடேபிளுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சாதத்துக்கு வேணும்னா பின்னாடி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, அப்படியே வந்து கிளறி கொடுத்துக்கலாம். காளானில் இருக்க தண்ணியே வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். இது வந்து மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு காய்கறியெல்லாம் வெந்து வரட்டும். இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க, இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். காய்கறியும் வெந்து வரணும். அட் the same time தண்ணியும் நல்லா வற்றி வந்துடணும். இடையில இடையில கிளறி கொடுத்துட்டு மூடி போட்டு மறுபடியும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். சீக்கிரமாக வெந்து வந்துடும். தண்ணியெல்லாம் வற்றினதுக்கப்புறமா இது கூட வந்து மசாலா வந்து சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது இல்லாட்டி நீங்கள் சிக்கன் மசாலா கூட வந்து சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் காரம் வேணும் அப்படிங்கிறதுக்காக 1/4 டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணாட்டி வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். சுத்தமாக தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. மசாலாவோட வாசனையும் வந்து போயிடணும். அது வரைக்கும் வந்து நல்லா கிளறி கிளறி கொடுத்துட்டு நல்லா சிம்லேயே வச்சு இடையில இடையில கலந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லாவே வந்து ட்ரை ஆயிரும். ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசியை நல்லா வடித்து கொஞ்சம் வந்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசினாலும் சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசியில் செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசிக்கு ஒரு பாக்ஸ் வந்து காளான் சரியாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டோம்னா காளான் ரைஸ் தயாராகிடும். ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம் எல்லா சாதமுமேன்னு.
நீங்கள் இந்த ஸ்டேஜில் சாதத்துக்கு தேவைன்னா மட்டும் நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த சாதம் எல்லாமே ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, பேச்சுலர்ஸ்க்கு, பிகினருக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத என்கிட்ட வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கூட ஸ்பைஸியாக எந்த வறுவல்னாலும் வச்சுக்கலாம். நான் லாஸ்ட்டாக புதினா எல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை வந்து கிளறிட்டு இறக்கிடுறேன், அவ்வளோதான். நான் இது கூட சேர்த்து சாப்பிட வாழைக்காய் வறுவல் வச்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாதம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் this video.